விவசாய நிலங்களை கையகப்படுத்தி சிப்காட் தொழில் பூங்கா அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டத்திற்கு உட்பட்ட வேம்பூர், மேலக்கரந்தை, கீழக்கரந்தை, ராமசாமிப்பட்டி, பட்டித்தேவன்பட்டி உள்ளிட்ட கிராம பகுதிகளில் விவசாயிகளின் எதிர்ப்பையும் மீறி சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் தமிழ்நாடு அரசு சிப்காட் அமைக்க விவசாய நிலங்களை கையகப்படுத்தி ஈடுபட்டு வருகிறது. இதனை கண்டித்து அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் தமிழ்நாடு அரசு விவசாய நிலங்களை அழிக்கும் இத்திட்டத்தை கைவிடாமலும் விவசாயிகளின் உணர்வுகளை மதிக்காமலும் விவசாய நிலங்களை அபகரிக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்று வேம்பூரில் இருநூற்றுக்கும் அதிகமான விவசாயிகள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது விவசாயிகள் தங்களை கோரிக்கைகளாக வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி அன்று சிப்காட் அமைப்பது குறித்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பெற இருப்பதால் அதுவரை தங்கள் கிராமத்தில் தமிழ்நாடு அரசு சிப்காட் அமைப்பதற்கான வேலையை நடத்தக்கூடாது என்றும், இப்பகுதியை சேர்ந்த விவசாயிகளின் நலன் கருதி இங்கு விவசாய நிலங்களை கையகப்படுத்தி சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க வேண்டாம் என்றும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அரசு இந்த சிப்காட் திட்டத்தை ரத்து செய்யாவிட்டால் மிகப்பெரிய மறியல் போராட்டம் நடத்துவோம் என்றும் விவசாயிகள் எச்சரித்துள்ளனர். விவசாயிகளின் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு இன்று வேம்பூர் பகுதியில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வெம்பூர் சிப்காட் எதிர்ப்பு குழு சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய வெம்பூர் கிராமம் என்பது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த கிராமமாகும். எங்களுடைய வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க விவசாயம்தான். எங்கள் ஊரில் எந்த ஒரு கம்பெனியோ எந்த ஒரு தொழிற்சாலையோ கிடையாது. முழுக்க முழுக்க நாங்கள் விவசாயத்தை நம்பியே வாழ்கின்றோம். எங்களுக்கு அடிப்படை காரணம் செம்பரியாடு. செம்பரியாடு என்பது தமிழ்நாட்டிலேயே வெம்பூர் செம்பரி இனம் என்று சட்டசபையிலே உள்ளது. அந்த அளவுக்கு பேர் போட்ட ஆடாகும். கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஆடுகளோட இருந்த எங்கள் ஊர் கொஞ்சம் கொஞ்சமாக தழுவி இப்பொழுது பத்தாயிரம் ஆடுகள் வந்துவிட்டது. ஆனால் இப்பொழுது தற்சமயம் சிப்காட் என்ற பெயரில் எங்களுடைய நிலத்தை அபகரிக்க நினைக்கிறது தமிழக அரசு. எங்களுடைய விவசாய நிலம் முழுக்க முழுக்க சுற்றமானது. ஆனால் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கரில் எங்கள் கிராமம் மட்டும் ஆயிரத்தி எண்ணூறு ஏக்கர் எடுக்கிறார்கள். இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க அழிந்துவிடும், சுகாதாரம் போய்விடும், குடிநீர் மாசுபட்டு போடும். ஆகையால் எங்கள் கிராமத்தை காப்பாற்ற நோக்கத்துடன் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இப்பொழுது நாங்கள் நடத்தியுள்ளோம். எங்களுக்கு இந்த சிப்காட் தொழிற்சாலை கண்டிப்பாக வேண்டாம். நாங்கள் நல்ல முறையில் எங்கள் கிராமத்தில் வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்குள் எந்த ஒரு ஜாதி வேறும் கிடையாது. எங்கள் ஊர் எல்லா தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜாதியோட இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்குள்ள ஜாதி வேறுபாடு இல்லாமல் இருக்கிறோம். ஆகையால் எங்களை தொடர்ந்து எங்களை நிம்மதியாக வாழ்வதற்கு சிப்காட் தொழிற்சாலை வர வேண்டாம் என்று கூறி கிராம மக்கள் சார்பாக எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் திருப்பதி, வெம்பூர் பஞ்சாயத்து தலைவர், பழைய பழைய பஞ்சாயத்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். ஊர் பொதுமக்கள் சார்பாக இதை செய்கிறோம்.